இந்த வீடியோவில் நாம் தமிழ் சொல் வளம் உரைநடை, இது 10ஆம் வகுப்பு இயல் 1. இந்த தமிழ் சொல் வளம் உரைநடையை எழுதியவர் யார்? தேவநேய பாவாணர். இவர் எழுதிய இந்த உரைநடையில் நம்ம அடிவகை, தண்டு வகை, காய்ந்த குச்சி இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா பிஞ்சு வகையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு காய் பிஞ்சாக இருக்கும்போது அது எப்படிலாம் இருக்கும் அதை பற்றி பார்க்க போகிறோம். பிஞ்சு வகை, தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள். இப்போ பிஞ்சுன்னா பூம்பிஞ்சு, பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. அதாவது பூ இருக்கும், அந்த பூவிலேருந்து தான் பிஞ்சு இப்படி சின்னதாக வரும். அதான் பூவோடு கூடிய இளம் பிஞ்சை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? பூம்பிஞ்சு. பிஞ்சுன்னா என்னதுன்னா இளம் காய். அப்போதான் பூவிலிருந்து வெளியே வரும். அதான் இளம் காய் தான் பிஞ்சு. அந்த மாம்பிஞ்சுவை வடு அப்படின்னு சொல்லுவாங்க. மாம்பிஞ்சு, மா காய் இல்லை, அதுக்கு முன்னாடியே பிஞ்சு சின்னதாக இருக்கும், அதான் வடு. மாம்பிஞ்சுனா வடு. பலா பிஞ்சுவை மூசு. பலா பிஞ்சு அதாவது ஒரு இடத்துல பலாப்பழம் இருந்தால் ஸ்மெல் சூப்பராக வரும். அப்போ பலா பிஞ்சு அப்படின்னா மூசு. மூக்கை வச்சு தான் என்ன பண்ணுவோம்? ஸ்மெல் பண்ணுவோம். அப்போ பலா பிஞ்சுன்னா மூசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து எள் பிஞ்சு. எள் பிஞ்ச கவ்வை. எள் பிஞ்சு கவ்வை. அப்புறம் தென்னை பனை. தென்னை பனை இதோட இளம் பிஞ்சு என்ன சொல்லுவாங்க? குறும்பை. இப்போ தென்னை மரத்துலேருந்து பனை மரத்துலேருந்து சின்ன காய் விழுந்துருச்சு, கீழே விழுந்துச்சுன்னா குறும்பல் விழுந்துடுச்சு அப்படிம்பாங்க. அப்போ அந்த தென்னை பனையோட இளம் பிஞ்சு என்னது? குறும்பை. இந்த சிறு குறும்பையை முட்டு குறும்பைன்னு சொல்லுவாங்க. சிறு குறும்பைனா என்னது? முட்டு குறும்பை. அதுக்கப்புறம் முற்றாத தேங்காய். முற்றாத தேங்காய்னா இளநீர். இளநீர்லாம் தேங்காய் முற்றாமல் செத்தியம் போல் சின்னதாக இருக்கும், உள்ளே தண்ணி நிறைய இருக்கும், அதான் இளநீர். அடுத்து இளம் பாக்கு. பாக்கு முத்துறதுக்கு முன்னாடியே உள்ள ஸ்டேஜ், அதை என்ன சொல்கிறாங்க? நுழாய். பாக்கு எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். இந்த மத்தியில் கொஞ்சம் பள்ளங்கலங்காக இருக்கும். ஸோ அதை குழாயின்னு ஞாபகம் வச்சுட்டு அதை இளம் பாக்கு நுழாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இளநெல் அப்படின்னா கருக்கலாம். இப்போ இளநெல்னா முற்றாத நெல். அப்போ முற்றாத நெல்லுக்கு முன்னாடி அப்போந்தான் அந்த மீடியம் ஸ்டேஜில் இருக்கிறது. அப்போவுமே நம்ம அறுவடை பண்ணணும்னா அந்த நெல் அவ்வளோ கருப்பு கலரில் தான் இருக்கும். அப்போவுமே அறுவடை பண்ணக்கூடாது, முத்துனதுக்கு அப்புறம் தான் அறுவடை பண்ணணும். அதான் இளநெல்னா கருக்கல். அதை அறுவடை பண்ணால் அப்போ கருப்பாக தான் இருக்கும். அப்போ இளநெல் கருக்கல். வாழைப்பிஞ்சு கச்சலாம். வாழை பிஞ்சு கச்சல்னு சொல்லணுமா. அடுத்து குலை வகை. குலை வகையை பற்றி பார்ப்போமா?
தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்கான சொற்கள். குலை வகைனா காயோ இல்லைன்னா கனியோ. கொத்து அவரை துவரை முதலியவற்றின் குலை கொத்து. அவரை துவரையோட குலை என்ன சொல்லணும்? கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு அப்படிம்பாங்க. அதாவது குலைனா இப்படி ஒரு இதுலேயே மொத்தமாக காய்ச்சிருக்கும், அப்படி கொத்தாக இருக்கும், அதான் கொத்து. அவரை துவரைக்கு கொத்துன்னு சொல்கிறாங்க. அடுத்து கொடி முந்திரிக்கு, கொடி முந்திரி அப்படி எப்படி இருக்குது? அப்படியே கொத்தாக இருக்குமா. ஆனால் கொடி முந்திரிக்கு குலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வாழை குலை அப்படின்னா தாறு, வாழைத்தாறுன்னு சொல்லுவாங்க. அப்போ வாழை குலைனா தாறு. கேழ்வரகு சோளத்துக்கு கதிர். அடுத்தது அலகு அல்லது குரல். நெல் திணைக்கு, நெல் திணை கதிர் வருமா, அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அலகு குரல். குரல் அழகாக இருக்காம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும், அலகு குரல். அடுத்து வாழைத்தாற்றின் பகுதி சீப்பு. வாழைத்தாற்றோட பகுதி என்னது? சீப்பு. அடுத்து கெட்டுப்போன காய்கனி வகை. ஒரு காய்கனி கெட்டு போயிடுச்சுன்னா அழுகிடுச்சுன்னு சொல்லுவோம். அது ஒவ்வொரு இதுக்கும் வேறு வேறு பேர் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் என்ன பார்க்க போகிறோன்னா சூம்பல். சூம்பல்னால் எதுக்கு சொல்கிறாங்க? நுனியில் சுருங்கிய காய். அதாவது இப்படி ஒரு காய் இருக்குது அப்படின்னா இந்த நுனியில் வந்து ஒரு மாதிரி சூம்பிக்கிட்டு இருக்கும், அதான் சூம்பல். நுனியில் சுருங்கிய காய் சூம்பல். சிவியல் சுருங்கிய பழம். சுருங்கிய பழம்னா என்னது? அந்த கொஞ்சம் வாடி போய் அழுகாது, ஆனால் அந்த காய் கொஞ்சம் அப்படியே சுருங்கி அப்படியே அதுவே இருக்கிறது தான் சிவியல். அப்போ இது வந்து முனையில் அப்படி ஒரு மாதிரி சூம்பிக்கிட்டு இருக்கும், அதான் நுனியில் சுருங்கிய காய் சூம்பல். சிவியல்னா சுருங்கிய பழம், இப்படி பளபளன்னு இருக்காது, சுருங்கிக்கிட்டு இருக்கும், அதான் சிவியல். அடுத்து புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி. அதாவது ஒரு காயில் உள்ள புழுலாம் இருக்கும், அது பேர் சொத்தை. அடுத்தது வெம்பல், சூட்டினால் பழுத்த பிஞ்சு. பிஞ்சு தான், ஆனால் அது பழுத்த மாதிரி இருக்கும், அது ஒரு மாதிரி எல்லோ கலரில் அப்படி வெம்புனதுன்னு சொல்லுவோம். அது சூட்டினால் பழுத்த பிஞ்சு வெம்பல். அடுத்தது குழு குளுத்த பழம். இந்த சில பழம்லாம் அப்படியே குழு குழுன்னு ஆயிரும். இப்போ தக்காளி பழம்னாலும் அது கெட்டு போச்சுன்னா குழு குழுன்னு ஒரு மாதிரி ஆகும், மாம்பழம் ஆகும். அதெல்லாம் பேர் என்னதான்? அழியல் எல்லாம் அழுகல். அழுகல்னு அடுத்தது பார்ப்போமா?
குழு குழுத்த பழம்னா அழியல். குழு குழுத்து நாறிடுச்சு அப்படின்னா அது அழுகல். வெறும் குழு குழுத்த பழம்னா அழியல். குழு குழுத்து நாறி போயிடுச்சு அப்படின்னா அது பேர் அழுகல். அடுத்தது பதறாய் போன மிளகாய். மிளகாய் கெட்டு போயிடுச்சுன்னா அது பேர் சொண்டு. மிளகாய் கெட்டு போயிடுச்சுன்னா சொண்டு. கோட்டான்காய் அல்லது கூகைக்காய். கோட்டான் உட்கார்ந்திருந்தால் கெட்ட காய். கோட்டான்னா ஒரு பூச்சி, அது உட்கார்ந்ததுனால அந்த காய் கெட்டு போகும், அதனால் அது பேர் கோட்டான்காய், கூகைக்காய். அடுத்து தேரை அமர்ந்திருக்குமா, தேரை அமர்ந்திருந்து அந்த காய் கெட்டு போகுமா, அது தேங்காவில் தான் மோஸ்ட்லி நடக்கும், அது தேரைக்காய். அடுத்தது அல்லிக்காய். தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய் அல்லிக்காய். தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய் அல்லிக்காய். அடுத்து ஒல்லிக்காய். ஒல்லிக்காய்னா என்னது? தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய். பழத்தோல் வகை. பழங்களின் மேற்பகுதியினை குறிக்க வழங்கும் சொற்கள். தொலி, அதாவது தோல் வந்து நம்ம தோல்னு சொல்லுவோம். அந்த தோல் வந்து மெல்லிசாக என்னது இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் ஸ்மூத்தாக, அதை விட கொஞ்சம் கடினமாக, திண்ணமாக, இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பேர். ஒன்று தொலி, ரொம்ப மெல்லிசாக மிக மெல்லியதாக இருந்துச்சுன்னா தொலியா, அதை விட கொஞ்சம் திண்ணமாக இருந்துச்சுன்னா தோல். அதுக்கப்புறம் தோடு, அதை சொல்கிறதுலே டூ வன்மையாக சொல்கிறோம், அப்போ தோடுன்னா வன்மையானது. ஓடு, ஓடு, அந்த ஓடுனாலே இப்போ ஆமை ஓடுனா எவ்வளோ எப்படி இருக்கும், வன்மையாக, மிக வன்மையாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஓடுனா மிக வன்மையானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது சுரையின் ஓடு. சுரையின் ஓடுனா சுரக்கா இருக்கா, அதனுடைய ஓடு குடுக்கை. சுரையின் ஓடு குடுக்கை. அடுத்தது தேங்காய் நெற்றியின் மேற்பகுதி மட்டை. தேங்காவில் மட்டை இருக்கும், மட்டைன்னு சொல்லுவோம், அதான் தேங்காய் நெற்றியின் மேற்பகுதி மட்டை. நெல் கம்பு முதலியவற்றின் மூடி உமி. நெல் கம்பு, நெல்லுலலாம் மேலே மூடி இருக்கும், நம்ம அதை உமி உமின்னு சொல்லுவோம், அதான் உமி. நெல் கம்பு முதலியவற்றின் மூடி உமி. கொம்மை அப்படின்னா வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி கொம்மை. வரகு, வரகுலையும் கூ வருது, இதில் கே வருது, இங்கே கோ கொம்மை. கு கே கோ, வரகு கேழ்வரகு கொம்மை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். கொம்மை உமி, அப்போ வரகு கேழ்வரகோட உமி கொம்மை. அடுத்து மணி வகை.
மணி வகைனா உளுந்து, உளுந்துக்குள்ளெல்லாம் ஒரு கூண்டுக்குள்ளே தான் அந்த உளுந்து இருக்கும், அதை மணின்னு சொல்லுவாங்க. இப்போ நட்ஸுன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் மணி வகைக்குள்ளே தான் வரும். இது என்னதுன்னா இது தானியங்களுக்கு வழங்கும் பெயர்கள். கூலம் அப்படின்னா நெல், புல் முதலிய தானியங்கள், இதோட மணி வகையை கூலம். இப்போ வந்து நெல் புல்லெல்லாம் என்ன சொல்லுவாங்க? புல்லுனா கம்பு, தேவையில்லாத செடி கிடையாது, கம்பு. அதோட மணி வகையை கூலம் அப்படிங்காங்க. அடுத்து அவரை உளுந்து, அவரை உளுந்தோட மணி வகை பயறு. வேர்க்கடலை, கொண்டைக்கடலை, இதோட மணி வகை கடலை. அடுத்தது கத்தரி மிளகாய், கத்தரி மிளகாய்களெல்லாம் விதை நிறைய இருக்கும். அப்போ அதோட மணி வகையை என்ன சொல்லுவாங்க? விதைன்னு தான் சொல்கிறாங்க. அப்புறம் கால், நான் இது புளி காஞ்சிரை, புளி காஞ்சிரையோட மணிவகை புளி காஞ்சிரை முதலியவற்றின் வித்து. காஞ்சிரைனா நச்சு மரமா, இதோட வித்து காளான். புளிக்கு அப்போ கால், புளியோட உள்ள புளிய முத்துன்னு சொல்லுவோம், அது பேர் காளான், புளிய முத்து கிடையாது, கால். அடுத்து வேம்பு ஆமணக்கு, வேப்ப முத்தும்போம். வேம்பு ஆமணக்கு முதலியவற்றின் வித்து வந்து முத்து தான், வேப்ப முத்துன்னு தான் சொல்லுவோம். அப்போ வேம்புக்கு முத்துன்னு வருது, ஆனால் அந்த புளிக்கு முத்துன்னு வரல, கால். அடுத்து கொட்டை, மா பனை, ஆமாம் மாங்கொட்டைன்னு சொல்லுவோம், பனங்கொட்டைன்னு சொல்லுவோம், அது கரெக்டாக வருது. அடுத்து தென்னையின் வித்து தேங்காய், தென்னையோட விதை அந்த தேங்காய் தானே. அடுத்தது முதிரை, அவரை துவரை முதலியவற்றின் பயர்கள். இப்போ அவரை துவரை ரைமிங்காக வருது, முதிரை. அப்போ இது ரைமிங்காக வருது, ஆனால் இது என்னது முதிரை அப்படின்னா அவரை துவரையோட பயரும், பயிறு முதலிய பயிர்கள். இதெல்லாம் மணி வகை. இதெல்லாம் இந்த மணி வகை கூட வருது. கூலம், பயறு, கடலை, கால், முத்து, கொட்டை, தேங்காய், முதிரை, இதெல்லாம் என்னது மணி வகை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து இளம்பயிர் வகை, தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நெல், கத்தரி வந்து இளநிலை நாற்று. இளநிலைனா சின்ன செடியில் இருக்கும்போது, நெல் கத்தரிக்கு நாற்றாம் சின்ன செடி. மா, புளி, வாழை இதோட சின்ன செடி கன்று. அடுத்து வாழையோட இளநிலை வந்து குருத்தான், வாழை சின்னதாக நிற்கும், அப்போ அதோட பேர் குருத்து. தென்னையின் இளநிலை பிள்ளை, தென்னம்பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அதனுடைய குட்டி விழாவின் இளநிலை, மடலி அல்லது வடலி பனையின் இளநிலை. அப்போ விழாவின் இளநிலை என்னது? குட்டி. மடலி வடலி. பனை வந்து சின்ன செடியாக இருக்கும்போது அதை வடலின்னு சொல்லுவாங்க. இங்கே வ, இங்கே ம. அப்போ மடலி வடலி இது பனையின் இளநிலை. பைங்கூழ் அப்படின்னா நெல் சோளம், இதோட சின்ன செடி வந்து பைங்கூழாம். இது காருங்குரியவற்றால் தமிழ் சொல் வளமுடையதென்றும் தமிழ்நாடு பொருள் வளமுடையதென்றும் தெள்ளித்தனி விளங்கும். ஒரு மொழி பொதுமக்களாலும் அதன் இலக்கியம் புல மக்களாலும் அமையப்பெறும். தமிழ் பொதுமக்கள் உயர்ந்த பகுத்தறிவுடையவர். எத்துணையோ ஆராய்ச்சி நடந்து வரும் இக்காலத்திலும் எத்துணையோ மொழிகளினின்று கடன் கொண்ட ஆங்கில மொழியிலும் நூலிலும் இலையை குறிக்க லீஃப் என ஒரே சொல் உள்ளது. பிற மொழிகள்லாம் இலை அப்படின்னா லீஃப் தான். ஆனால் தமிழில் மட்டும்தான் பலவிதமான சொற்கள் இருக்குது. அடுத்து இலையை குறிக்க லீஃப்னு தானே ஒரே ஒரு சொல் இருக்குது. ஆங்கில நூல்களிலும் வேறு பல வகைகளிலும் இலைகளை பாகுபாடு செய்தனரேயன்றி தமிழ் பொதுமக்களைப் போல வன்மை மென்மையற்றி தாள், இலை, தோகை, ஓலை என பாகுபாடு செய்தாரில்லை. இத்தகைய பாகுபாடு ஏனைய உறுப்புகளுக்குள்ளும் செய்யப்பட்டது முன்னர் காட்டப்பெற்றது. தமிழ்நாடு எத்துணை பொருள் வளமுடையதென்பது அதன் விளை பொருள் வகைகளை நோக்கினாலே விளங்கும். பிற நாடுகளிலுள்ள கூழங்களெல்லாம் சிலவாகவும் சில் வகைப்பட்டனவாகவும் இருக்க, தமிழ்நாட்டிலுள்ளவையோ பலவாகவும் களி பல வகைப்பட்டனவாகவும் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக கோதுமையை எடுத்து கொள்ளின் அதில் சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வாற்கோதுமை முதலிய சில வகைகளேயுண்டு. ஆனால் தமிழ்நாட்டு நெல்லிலோ கோதுமையில் எத்தனை? 3 வகை தான் இருக்குது. சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வாற்கோதுமை. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள நெல் ரகம் இருக்கா? அதில் எத்தனை நெல் ரகம்னு பார்ப்போம். செந்நெல், வெண்ணெல், கார்நெல் என்றும் சம்பா, மட்டை, கார் என்றும் பல வகைகள் இருப்பதுடன் அவற்றில் சம்பாவில் மட்டும் ஆவிரம்பு சம்பா, ஆனை கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரகச் சம்பா முதலிய 60 உள்வகைகள் உள்ளன. அப்போ அரிசியில் நெல்லில் எத்தனை வகை இருக்காம்? 60 வகை இருக்காம். அதான் இந்த கொடுத்துருக்குது. முதலிய 60 உள்வகைகள் உள்ளன. இவற்றோடு வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி முதலிய சிறு கூழங்கள்.
சிறு கூழாங்கல்ல எத்தனை வகைன்னு பாருங்கள். தமிழ்நாட்டிலன்றி வேறெங்கும் விளைவதில்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் விளையுதான். தமிழ்நாட்டிலும் தென்னாட்டிலேயே அவை விளைகின்றன. பழங்காலத்தில் விளைந்த அளவு பொன்னும் மணியும் முத்தும் பவளமும் இன்று விளையாவிடினும் அருமையான கூழங்களும் சிறு கூழங்களும் இன்றும் தென் தமிழ்நாட்டில் விளைந்து வருவது கண்கூடு. இதில் என்ன தெரியுமா? உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா தானா. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்துச்சான், அது முதல் நாடு எது? மலேசியா. மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழியும் எது? தமிழ் தானா. அப்போ தமிழுக்கு எவ்வளோ பெருமை. பன்மொழி, இதை யார் சொன்னதுன்னா பன்மொழி புலவர் அப்பாத்துரையார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்தியது மலேசியா. அந்த மொழி தமிழ் மொழி தான். இதை சொன்னது யார்? பன்மொழி புலவர் அப்பாத்துரை. அடுத்து ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்குமா. நாட்டு வளத்துக்கு ஏற்றாப்பதான் மக்களுடைய அறிவொழுக்கங்களும் இருக்குமா. நாட்டின் தனிப்பெரும் வளத்தினாலேயே பண்டை தமிழ் மக்களின் தனிப்பெரும் நாகரிகத்தை உடையவராக இருக்கின்றனர் என அறிக. திருந்திய மக்களை மற்ற உயிரினின்றும் பிரித்து காட்டுவது மொழியாதலின் அதுவே ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கும் சிறந்த வழியாகும். பொருளை கூர்ந்து நோக்கி நுண் பாகுபாடு செய்து அவற்றிற்கேற்ப பருப்பொருட் சொற்களும் நுண்பொருள் சொற்களும் அமைத்து கொள்வது சிறந்த மதிநுட்பமும் பண்பாடும் உடைய மக்கட்கே. தமிழ் சொல் வளம் கட்டுரையில் வித்து வகை, வேர் வகை, அரிதாள் வகை, காய்ந்த இலை வகை, இலை காம்பு வகை, பூ மடல் வகை, அரும்பு வகை, பூ காம்பு வகை, இதழ் வகை, காய் கனி வகை, உள்ளிட்டு வகை, தாவர கழிவு வகை, விதைத்தோல் வகை, புதர் வகை, பயிர் வகை, கொடி வகை, மர வகை, கரும்பு வகை, காய்ந்த பயிர் வகை, வெட்டிய விறகு துண்டு வகை, மரப்பட்டை வகை, பயிர் செறிவு வகை, நிலத்தின் தொகுப்பு வகை, செய்வகை, நிலவகை, நன்செய் வகை, வேலி வகை, காட்டு வகை ஆகியவற்றின் சொல் வளங்களையும் விளக்கியுள்ளார். அதாவது நம்ம இவ்வளோ கொடுத்துருக்கன்னு கஷ்டப்பட்டு படிக்கிறோம், ஆனால் இன்னும் நிறைய சொற் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரா யார்? தேவநேய பாவாணர். இவருடைய நூல்வெளியை பற்றி பார்ப்போம். தேவநேய பாவாணரை எப்படி சொல்கிறாங்க, எப்படி அழைக்கிறாங்க? மொழி ஞாயிறு. அப்போ மொழி ஞாயிறுன்னு அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். தேவநேயம். அப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை தேவனை கும்பிட கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சாமி கும்பிட நம்ம என்னைக்கு போகிறோம்? ஞாயிற்றுக்கிழமை போகிறோம். அனைத்து லீவு, அனைத்தான் ஃப்ரீயாக சாமி கும்பிட போகணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழி ஞாயிறு என்றழைக்கப்படும் தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ் சொல் வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடப்பட்டுள்ளது. இந்த உரைநடை வந்து தமிழ் சொல் வளம். அப்போ அது எந்த நூல்லேருந்து எடுத்திருக்கு? சொல்லாய்வு கட்டுரைகள் அப்படிங்கிற நூல்லேருந்து எடுத்திருக்கு. இதை எழுதுனது தேவநேய பாவாணர். அவரை எப்படி அழைக்கிறாங்கன்னா மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கிறாங்க. இவர் வந்து பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியிருக்காராம். ஓகேயா? தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். சொல்ல ஆராயறதுல உச்சம் தொட்டவராம். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலை திட்ட இயக்குனரா. உலக தமிழ் கழகத்தை நிறுவினாரா. அப்போ என்ன செஞ்சிருக்காரு? இந்த சொல்லாய்வு கட்டுரை நூலிலிருந்து இந்த தமிழ் சொல் வளத்தை உரைநடையாக ஆக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் இலக்கண கட்டுரை எழுதியிருக்காரு, மொழி ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவராம். அப்புறம் எதில் இயக்குனராக இருந்திருக்காரு, எதில் வந்து கழகத்தை நிறுவியிருக்காரு, தலைவராக இருந்திருக்காரு அப்படின்னா சொற்பிறப்பியல், செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலை திட்டத்துக்கு இயக்குனராக இருந்திருக்காரு. எதுக்கு தலைவராக இருந்திருக்காருன்னா உலக தமிழ் கழகத்துக்கு அதை நிறுவி அவரே தலைவராக இருந்திருக்காரு. இதான் தேவநேய பாவாணரோட நூல்வழி.